Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 35ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், வனாந்தரமும் கடுவெளியும் செழித்து. வனாந்தரம் கடுவெளி செழித்து. நீங்க வனாந்தரம் என்ற வார்த்தை சொல்லும் போதே அது வறுமை, தரித்திரம், ஏழ்மை. நீங்க பைபிள்ல வனாந்தரத்தை பார்க்கும்போது வனாந்தரம் அப்படின்னா தண்ணீர் இல்லாத, வனாந்தரம்னா வறட்சியான, வனாந்தரம் அக்னி நெருப்பு, எப்ப பார்த்தாலும் சூடு நிறைந்த, வனாந்தரம் வலு சர்ப்பங்கள் நிறைந்த. பைபிள்ல இதுக்கெல்லாம் வசனங்கள் இருக்கு. அப்ப வனாந்தரம் என்பது அது ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு இடம். வனாந்தரம் அங்க என்ன பண்ணுமா? மகிழுமா. வனாந்தரம் மகிழுமா. வனாந்தரம் இங்க அநேகருடைய வாழ்வு வனாந்தரம் நிறைந்த வாழ்க்கை, நெருப்பு வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கை, சர்ப்பங்கள் அவர்களை கொல்லக்கூடிய அநேக விஷயங்கள் அங்கே. அது மாத்திரம் இல்ல, வறட்சியான இடம், வாழ்க்கையில முன்னேற முடியாத, வழி தெரியாம கலங்குகிற எத்தனையோ சூழ்நிலைகள். அது மாத்திரம் தண்ணீர்ல அந்த நேரத்துக்கு தாகத்தை தீர்க்க முடியாத தண்ணீர் இல்லாத நிலை. அதுதான் வறண்டதும் தண்ணீரற்றதும் விடாய்த்ததுமான ஆத்துமான்னு பைபிள சொல்லுகிறது. தேவ மக்களே, நீங்கள் ஒருவேளை வனாந்தரத்தில் இருக்கலாம். இந்த வனாந்தரம் மகிழ்ந்து அது வயல்வெளியாக பூக்கும்படியான ஒரு நிலை இந்த ஏசாயா 35:1 தேவன் சொல்லியிருக்கிறார். நீங்க பைபிள் படிங்க. ஏசாயாவிலே 43 அதிகாரம் 10ஆம் வசனம், நான் வனாந்தரத்திலே நான் வழியை உண்டாக்குவேன். இங்க வனாந்தரம் என்பது அது மாத்திரம் இல்லை, நம்ம இருக்கிற நெருக்கடி, இந்த பேட் பிஹேவியர்ஸ். இங்க நீதிமொழிகள்ல நீங்க படிக்கும் போது அங்க 21:19 சொல்லுகிறது, சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஒரு பெண்ணு அவள் வனாந்தரத்துக்கு ஒப்பானவளா. சண்டைக்காரியும் கோபகாரியுமாக ஒரு பெண்ணோடு இருப்பதை விட வனாந்தரத்திலே குடியிருப்பது நலமனா. இது வனாந்தரத்தை விட அவங்களுடைய குணங்கள் அது வேறுபட்டதாக மாறுபட்டதாக இருக்கிறது. தேவ மக்களே, உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையில வனாந்தரம் போல பிறருக்கு வெறுப்பு உண்டாக்குற, அக்கினியை கொடுக்கிற, விஷம் நிறைந்த, அதுக்கு வறட்சி, எந்த தேவனுடைய சுபாவங்கள் இல்லாத, அங்கே தண்ணீர் இல்லாத குணமாய் இருந்தாலும் இந்த வனாந்தரத்திலே கர்த்தர் ஒரு வழியை உண்டு பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். உன் வாழ்க்கை வனாந்தரமா இருக்கா? அற்புதம் நடக்கவில்லையா? நீங்க யாத்திரா புத்தகம் 16ஆம் அதிகாரத்தில் படிக்கும் போது அந்த வனாந்தரத்திலே தேவன் வறட்சியான ஒரு வஸ்தை தோன்ற பண்ணினார். அந்த வனாந்தரத்திலே தேவன் மன்னாவை கொடுக்க ஆரம்பித்தார். ஒருவேளை நீ வனாந்தரமா இருக்கியா? வலு சர்ப்பங்கள் நிறைந்த சுபாவம் இருக்கியா? கோபக்கார சண்டைக்காரியா இருக்கியா? தேவனுடைய இரக்கமும் கிருபை உன்மேல் வருகிற போது அந்த வனாந்திரத்திலே தேவன் ஒரு வழியை காட்டினால், அந்த வனாந்திரத்திலே வறட்சியான வஸ்து மன்னா உனக்குள்ளே தோன்றக்கூடிய, மன்னா என்றால் என்ன அர்த்தமா? கர்த்தர் உனக்குள்ள மகிமையான காரியங்களை தோன்ற பண்ணுவார். இது வனாந்திரத்திலே நடக்கிற ஒரு அற்புதம்.
வனாந்தரத்திலே கர்த்தர் உங்களை வயல்வெளியாக மாற்றப் போகிறார். அங்க இன்னும் கூட ஏசாயாவிலே படிக்கும் போது அங்க வனாந்தரத்தை என்ன பண்றாராம், அவர் தண்ணீர் தடாகமா மாற்றாராம். ஆமே. ஏசாயா 41:18 படிக்கும்போது தண்ணீர் தடாகம், வனாந்தரத்தில் ஒரு சொட்டு தண்ணியே நிக்காது. ஆனா அதே வனாந்தரத்திலே தண்ணீர் தடாகம் அப்படியே ததும்பி வழியக்கூடிய, இது ஆவிக்குரிய அர்த்தம். ஒருவேளை வனாந்தரத்திலே உனக்குள்ள எந்த கிருபை, எந்த குணமும், எந்த சுபாவமும் பிறருக்கு தாகம் தீர்க்கவில்லை, அது வறட்சியானதாய் விஷம் நிறைந்ததா, அதே வனாந்தரத்தில் தேவனுடைய இரக்கமும் கிருபை உன்மேல் இருக்கும் என்றால் அது தண்ணீர் தடாகமாய் மாறக்கூடிய, அது நீரூற்றுகளாய் மாறக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை தேவன் தர வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு சிந்திங்கள், ஒருவேளை உங்க வாழ்க்கை வனாந்தரமான வாழ்க்கையா, அது ஒரு அற்புதம் நடக்கலை. அங்க சொல்லுது, இது வனாந்திரத்திலே வழியும் அவாந்திரவெளியிலே நான் ஆறுகளை உண்டாக்க போகிறேன். உங்க வனாந்திர வாழ்வை கர்த்தர் செழிக்க பண்ணுவார். இந்த சின்ன சாதாரண வாழ்க்கை அந்த வனாந்திர தண்ணீர் தடாகமாக, நீரூற்றுகளாக. சங்கீதம் 107 படிக்கும்போது அவர் வனாந்திரத்தில் என்ன பண்ணுவாரா, அவர் நீரூற்றை உண்டாக்குவாராம், தண்ணீர் தடாகமா மாற்றுவாராம். அருமையான தேவ மக்களே, இது தேவனால் மாத்திரம்தான் முடியும். எந்த மனிதனை அங்கு குணம் சரியற்றவனா இருக்கிறானோ, சுபாவங்களை மாறுபாடு உள்ளவனா இருக்கிறானோ, கிருபை இல்லாதவனா இருக்கிறானோ, வரங்கள் இல்லாதவனா இருக்கிறானோ, அவனை தேவன் தண்ணீர் தடாகம் உள்ளவர்களாக மாற்றுவார். இன்னைக்கு ஆவிக்குரிய வரமும் பூமிக்குரிய ஆசீர்வாதமும் உனக்கு திரளாய் தந்து அவர் உன்னை எப்படி தெரியுமா, வனாந்திர தாவரங்களிலே, வனாந்திரத்திலே பூக்கிற பூவை போல, வனாந்திரத்திலே கர்த்தருடைய சத்தத்தை போல, வனாந்திர கிருபையை கொடுத்தது போல, மன்னாவை கொடுத்தது போல வசனம் சொல்லுகிறது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. நெகேமியா 9 அதிகாரத்துல 10ஆம் வசனத்துல அந்த வனாந்திரத்திலே வழிகாட்ட மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் சொல்றதா. நீ வனாந்திரத்தில் இருக்கியா? உனக்கு வெளிச்சம் இல்லாத இருக்கா? இன்னும் இருள் உன்னை ஆட்கொண்டிருக்கிறதா? கலங்காத தேவ மக்களே, இயேசு உனக்கு வெளிச்சமாக முன்னே போகிறார். இயேசு வனாந்திரத்திலே அந்த உஷ்ணம், நெருப்பு, கருங்காற்று வராதபடிக்கு அவர் மேகஸ்தம்பமாய் நடத்துகிறார். இதுதான் இஸ்ரவேல் மக்களுக்கு 40 ஆண்டுகளாய் அந்த வனாந்திரத்திலே வருகிற உஷ்ணத்தை தணிக்க மேகமாகவும் இருளை போக்குற வெளிச்சமாக இருந்தார். அதே நெகேமியா 9:21 படிக்கும் போது அந்த வனாந்திரத்திலே அவர்களை போஷித்தார். வனாந்திரத்திலே போஷிப்பார். நீ வனாந்திரத்தில் இருக்கிற, எனக்கு ஆதரவு யாரும் இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை, நான் இப்படிப்பட்ட நிலையில இருக்கிற, கலங்காதே மக்களை, வனாந்திரத்திலே இஸ்ரவேல் மக்களை போஷித்தார். அங்க சொல்கிறது, அவருடைய வஸ்திரங்கள் பழுதாய் போகவில்லை, அவர் பாதரட்சைகள் கால்கள் வீங்கி போகவில்லை. ஒரு டிரான்ஸ்லேட் சொல்கிறது, it will grow. அவங்க ஒரு வயசு 2 வயசுல போட்ட அந்த செருப்பு அதுவும் அவங்க வளர்ந்ததாம். செருப்பு வளர்ந்ததாம், வஸ்திரம் வளர்ந்ததாம். இன்னைக்கு வனாந்தரத்தில் இருக்கியா? உன் வறுமைகள் தரித்தது கர்த்தர் வளர்ச்சியை தருவார். இஸ்ரவேல் மக்களை 40 ஆண்டுகளாய் போஷித்த அதே வனாந்தரம் உன் வாழ்க்கையில போஷிக்கப்படும். நீ வனாந்தரத்துக்கு கலங்காதே. அவர் வனாந்தரத்தை வழிகாட்டுவார், வனாந்தரத்திலே மன்னாவை தருவார், வனாந்தரத்தில் வெளிச்சம் காட்டுவார், வனாந்தரத்திலே போஷித்து உன் பாதரட்சை உனக்கு உண்டான எல்லா தொழில் வருமானங்களை அவர் வளர்ச்சியின் பாதையிலே கொண்டு வருவார். ஏசாயா 35:1 படி வனாந்தரம், ஆமேன், அது மகிழ்ந்து வயல்வெளி செழிக்கிற ஒரு காலம் உன் வாழ்க்கையில் வருகிறது. கலங்காதே, சோர்ந்து போகாதே. இந்த வேத வாக்கியத்தின்படி தேவனாய் கர்த்தர் உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.